தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேர்வு எண் ஐம்பத்தி ரெண்டு, அலகு பத்து, இதழ்கள் மற்றும் வானொலி. இதில் ஒரு பத்து வினாக்கள் எடுத்திருக்கோம். வினாக்கள் பார்க்கலாம். வினாயன் ஒன்று, குறிப்புகள். சரியானவற்றை தேர்வு செய்க. ஒன்று, மக்களாட்சியின் மூன்று தூண்கள்: ஆட்சி, நீதி, நிர்வாகம். இதழ்களின் இதழின் பொதுப்பணிகள் செய்தி தருதல், பொழுதுபோக்கு, அறிவுறுத்தலாகும். இதழின் சாதனைகள் கருத்து உருவாக்கம், மொழி உருவாக்கம், அறிவு பெருக்கம் ஆகும். விடைக்குறிப்பு ஒன்று சரி, இரண்டு சரி, மூன்று சரி, ஒன்று இரண்டு மூன்று சரி. உலக அரங்கில் வினாயன் இரண்டு, உலக அரங்கில் இதழ்களின் தோற்றத்திற்கு வித்திட்ட பெருமை எந்த நாட்டை சாரும்? America, Australia, England, Ecuador. வினாயன் மூன்று, உலகின் முதல் இதழ் எந்த ஆண்டு எங்கிருந்து வெளிவந்தது? ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து ஆஸ்திரியா, ஆயிரத்தி அறுநூற்றி பத்து ஆஸ்திரியா, ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து இங்கிலாந்து, ஆயிரத்தி அறுநூற்றி பத்து இங்கிலாந்து. வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, இந்திய இதழின் தந்தை ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக். கூற்று இரண்டு, இந்திய மொழி இதழின் இதழ்களின் தந்தை ராசாராம் மோகன் ராய். கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் ஐந்து, தவறான இணையை தேர்க. இந்தியாவின் முதல் இதழ் த பெங்கால் கெஜெட். தமிழ்நாட்டின் முதல் இதழ் மெட்ராஸ் கெஜெட். தமிழின் முதல் வார இதழ் சிலோன் கெஜெட். முதல் அரசியல் இதழ் சுதேசமித்திரன். இதில் எது தவறு என்பது தேர்வு பண்ணுங்க. வினாயன் ஆறு, புலனாய்வு இதழ்களில் பொருந்தாதது எது? நக்கீரன், ஆனந்த விகடன், தராசு, ஜூனியர் விகடன். வினாயன் ஏழு, கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இந்தியா இதழை தொடங்கியவர் பாரதி. கூற்று இரண்டு, முதல் முதலில் கருத்து படங்கள் வெளியிட்ட இதழ் இந்தியா. விடைக்குறிப்பு கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் எட்டு, பொறுத்துக. நவசக்தி இதழ்கள், இந்த பக்கம் ஆசிரியர். நவசக்தி, செங்கோல், தமிழ்ச்சிட்டு, கல்கி, பெருஞ்சித்திரனார், மபொசி, திருவிகா, கிருஷ்ணமூர்த்தி. விடைக்குறி பார்த்துங்க, பார்த்து பொறுத்துங்க. வினாயன் ஒன்பது, தவறான இணையை தேர்க. முதல் பெண் இதழாசிரியர் பண்டித விசாலாட்சி அம்மாள். முதல் பெண் இதழ் உரிமையாளர் பண்டித விசாலாட்சி அம்மாள். முதல் முதல் புகைப்பட போட்ட இதழ் இந்தியா. மதுரை தமிழ்ச்சங்கம் செந்தமிழ். வினாயன் பத்து, பெண்களுக்காக நடத்தப்பட்ட முதல் இதழ் மஞ்சரி, கலைமகள், தத்துவ போதினி, அமிர்தவர்ஷினி. இதில் பத்து வினாக்கள் சொல்லியிருக்கோம். பத்துக்கும் விடை குறிச்சிருப்பீங்க நம்புகிறோம். இல்லை குறிக்காத பகுதிகளுக்கு மீண்டும் ஒரு முறை குறிச்சிட்டு விடைகள் பாருங்கள். வினாயன் ஒன்றுக்கான விடை. குறிப்புகள்: சரியானவற்றை தேர்வு செய்க. மக்களாட்சியின் மூன்று தூண்கள். நம்மளுக்கு மக்களாட்சியினோட நான்காவது தூண் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அடிக்கடி, பத்திரிகை இதழ்கள் அப்படின்னு சொல்லியிருப்போம். மக்களாட்சி முதல் மூன்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி, நீதி, நிர்வாகம், இது மூன்று தான். இது மூன்றுமே சரி, இது மூணும் சரி. அப்போ ஒன்று சரிதான். மக்களாட்சியின் மூன்று தூண்கள் ஆட்சி, நீதி, நிர்வாகம் என்பது சரி. இதழ்களின் பொதுப்பணிகள் இதுவும் மூன்று இருக்குது. செய்தி தருதல், பொழுதுபோக்கு, அறிவுறுத்தல், இதுவும் சரிதான். இதழ்களின் சாதனைகள் மூன்று உண்டு. கருத்து உருவாக்கம், மொழி உருவாக்கம், அறிவு பெருக்கம். அப்போ மூன்றுமே சரி. ஒன்று, இரண்டு, மூன்று சரி. விடை குறிப்பு நெடில் ஈ. வினாயன் இரண்டு, உலக அரங்கில் இதழ்களின் தோற்றத்திற்கு வித்திட்ட பெருமை எந்த நாட்டை சாரும் அப்படின்னா இங்கிலாந்து தாங்க. மற்ற நாடுகள்லையும் போய் இதழ்கள் பணியை உருவாக்கியவர்கள் அவர் தான். தோற்றத்திற்கு அவர்கள் தான் காரணம் இங்கிலாந்து. வினாயன் மூன்று, உலகின் முதல் இதழ் எந்த ஆண்டு எங்கிருந்து வெளிவந்தது? நீங்கள் தோற்றம்னு சொல்லுங்கள், அடுத்த கொள்கைக்கு இதுக்கு கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். ஆனால் பாருங்கள், உலகின் முதல் இதழ் எந்த ஆண்டு எங்கிருந்து வந்தது அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து ஆஸ்திரியா. விடைக்குறிப்பு ஆ. வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, இந்திய இதழின் தந்தை ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக் என்பது சரி. இந்திய மொழி இதழ்களின் தந்தை ராசாராம் மோகன் ராய் என்பதும் சரி. அப்போ விடை குறிப்பு நெடில் ஆ, இரண்டும் சரி. வினாயன் ஐந்து, தவறான இணையை தேர்க. இந்தியாவின் முதல் இதழ் த பெங்கால் கெஜெட் என்பது சரி. தமிழ்நாட்டின் முதல் இதழ் மெட்ராஸ் கெஜெட் என்பதும் சரி. தமிழின் முதல் வார இதழ் சிலோன் கெஜெட் கிடையாதுங்க, அது தவறு. முதல் அரசியல் இதழ் வந்து சுதேசமித்திரன், இதுவும் சரி. இப்போ தவறான இணை விடை குறிப்பு இ, தமிழின் முதல் வார இதழ் சிலோன் கெஜெட். வினாயன் ஆறு, புலனாய்வு இதழ்களில் பொருந்தாதது எது? நக்கீரன் புலனாய்வு இதழ் தான். தராசு சாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் புலனாய்வு புலனாய்வு இதழ் தான். ஆனந்த விகடனா ஜூனியர் விகடன் ஒரு கேள்வி எழுப்பலாம். நீங்கள் நினைப்பீங்க ஜூனியர் விகடன் வந்து குழந்தைகளுக்கான நினைப்பீங்க, ஆனால் கிடையாது. ஜூனியர் விகடனும் புலனாய்வு இதழ் தான். ஆனந்த விகடன் தான் இதில் பொருந்தாது. வினாயன் ஏழு, கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இந்தியா இதழை தொடங்கியவர் பாரதி. இந்தியா இதழை தொடங்கியவர் பாரதி என்பது சரிதான். ஆனால் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அப்போ கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு, முதன் முதலில் கருத்து படங்கள் வெளியிட்ட இதழ் இந்தியா. கருத்து படமே மீ சொல்லலாம்னா கார்ட்டூன் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வெளியிட்டது இந்தியா தான் முதன் முதல்ல. அப்போ கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. விடை குறிப்பு இ. வினாயன் எட்டு பொறுத்துக. நவசக்தி இதழோட ஆசிரியர் யார் அப்படின்னா திருவிக்கா. தேசபக்தன் திரு நவசக்தி இதழோட ஆசிரியர் திருவிக்கா. செங்கோல் ஆசிரியர் யாருன்னா ம பொ சிவனான மபொசி தான். தமிழ்ச்சிட்டு அதனோட ஆசிரியர் பெருஞ்சித்திரனார்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்கி நமக்கு தெரியும் நன்னாவே கிருஷ்ணமூர்த்தி. நம்ம விடை குறிப்பு மூன்று இரண்டு ஒன்று நான்கு, விடை குறிப்பு ஆ. வினாயன் ஒன்பது, தவறான இணையை தேர்க. முதல் பெண் இதழாசிரியர் பண்டித விசாலாட்சி அம்மாள் என்பது சரி. முதல் பெண் இதழ் உரிமையாளரும் அவங்க தான், பண்டித விசாலாட்சி அம்மாள் தான். முதன் முதல் புகைப்படம் போட்ட இதழ் நம்ம இந்தியான்னு சொல்லியிருக்கோம், அது தவறு. கமலோகினி அப்படின்னு ஒரு இதழ். ஆனால் இது நம்ம ஏன் இது கொடுத்துருக்கோம் அப்படின்னு நமக்கு தே- முன்னாடி கேள்வியில் சொல்லியிருக்கோம் பாருங்க, கருத்து படங்கள் வெளியிட்டது தான் இந்தியா, புகைப்படம் போட்டது வந்து வேறு. அப்போ இது தவறு. மதுரை தமிழ்ச்சங்கம் தான் செந்தமிழ் என்ற இதில் வெளியிட்டது. அப்போ விடை குறிப்பு இ என்பது தவறு, தவறான இணை, அதை எடுத்துக்கலாம் நீங்கள். வினாயன் பத்து, பெண்கள் பெண்களுக்காக நடத்தப்பட்ட இதழ் முதல் இதழ் அமிர்தவர்சனி, அமிர்தவசனி. விடை குறிப்பு இ. பத்துக்கும் எத்தனை பத்துக்கு என் எத்தனை என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்வில் இதில் வானொலி பற்றி தலைப்பு கொடுத்துருக்கோம். வானொலி பற்றி எடுக்க இந்த பத்து வினாக்கள் இதெல்லாம் எடுக்க முடியல. அடுத்த இதில் நம்ம வானொலி எடுத்து நாங்கள் அனுப்புகிறோம். நன்றி.